السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இமாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்கள் தன்னுடைய அல் அகீதா அல் வாஸிதிய்யா என்ற நூலில் அல்லாஹுடைய சிஃபத்துகள் பற்றி பேசி வரும்போது இரண்டாவது ஆதாரமாக அவர்கள் அல் குர்ஆனிலிருந்து ஆயத்துல் குர்சி என்ற அந்த வசனத்தை முன்வைக்கிறார்கள். அதாவது சூரத்துல் பக்கராவினுடைய 255வது வசனத்தை இங்கே கொண்டு வருகிறார்கள். உண்மையிலேயே இந்த ஆயத்துல் குர்சி என்பது நம் எல்லோருக்கும் மிகவும் பரிச்சயமான பிரபல்யமான ஒரு வசனமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வசனத்திற்கு இருக்கிற சிறப்பு என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் இரவில் தூங்கும்போது ஆயத்துல் குர்சியை ஓதிவிட்டு தூங்குகிறாரோ அவர் காலையை அடையும் வரைக்கும் அல்லாஹுடைய புறத்திலிருந்து அவருக்கு ஒரு பாதுகாவலர் இருந்து கொண்டே இருப்பார். இப்போ இதைவிட பெரிய ஒரு சிறப்பு வேறு எதுவும் இருக்க முடியாது. அதே போன்று வேறொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் ஒருவர் ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு இந்த ஆயத்துல் குர்சியை ஓதி வருகிறாரோ அவருக்கும் சுவர்க்கத்திற்கும் இடையில் தடையாக இருப்பது மரணம் மாத்திரம்தான் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் வரிசை தொடர்பாக சில கருத்து வேறுபாடுகள் ஹதீஸ்கலை அறிஞர்கள் மத்தியில் இருந்தாலும், ஷேக் நாசருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா போன்ற அறிஞர்கள் இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்று கூறுகிறார்கள். இதுவும் ஆயத்துல் குர்சிக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பாகும். ஏன் இவ்வாறான சிறப்புகள் ஆயத்துல் குர்சிக்கு இருக்கின்றன என்று பார்க்கிற போது, உண்மையிலேயே குர்ஆனில் இருக்கிற ஒரு மகத்தான வசனமாக இது கருதப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கிறார்கள், அல் குர்ஆனில் உள்ள மிக மகத்தான வசனம் எது என்று உனக்கு தெரியுமா என்று. 3 முறை கேட்டு விட்ட பிறகு அவர் சொல்கிறார், ஆயத்துல் குர்சி என்று. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை வாழ்த்தி பாராட்டினார்கள். என்றால் குர்ஆனில் உள்ள மகத்தான வசனம் என்ற சிறப்பை இது பெறுவதற்கு காரணம், இது முழுக்க முழுக்க அல்லாஹ்வை அறிமுகப்படுத்துகிறது. அல்லாஹுடைய சிஃபத்துகளை இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. எனவேதான் இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அல்லாஹுடைய சிஃபத்துகளை தெளிவுபடுத்தக்கூடிய இரண்டாவது ஆதாரமாக இந்த வசனத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதிலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹ் இருக்கிறானே அவனை தவிர வணக்கத்திற்குரிய உண்மையான கடவுள் யாரும் இல்லை.
அல் ஹை, அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். அல் கையூம், தன்னுடைய தேவைகளை தானே நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியவன், யார் மீதும் தங்கி இருக்காதவன். லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம், அவனுக்கு சிறு தூக்கமும் வரமாட்டாது, தூக்கமும் வரமாட்டாது. லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்த், வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே சொந்தமானது. மந்தல்லதி யஷ்ஃபஉ இந்தஹு இல்லா பிஇத்னி, அல்லாஹுடைய அனுமதி இல்லாமல் அவனிடத்தில் யார்தான் சிபாரிசு செய்ய முடியும்? யஅலமு மா பைன ஐதீஹிம், அவர்களுக்கு முன்னர் உள்ளதையும், அதாவது அவர்கள் முன்னர் செய்தவற்றையும், வமா ஹல்ஃபஹும், அவர்கள் பிறகு செய்ய போகிறவற்றையும் அவன் அறிகிறவனாக இருக்கிறான். வலா யுஹீத்தூன பிஷைஇம் மின் இல்மிஹி, அல்லாஹுடைய அறிவிலிருந்து எதையும் அவர்கள் சூழ்ந்து கொள்ள மாட்டார்கள். இல்லா பிமாஷா, அல்லாஹ் நாடியதை தவிர. வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த், அல்லாஹுடைய குர்சி வானங்களையும் பூமியையும் விட விசாலமானது. வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா, அவை இரண்டையும் பாதுகாப்பது அவனுக்கு கஷ்டமானது அல்ல. வஹுவல் அலியுல் அதீம், அவன் உயர்ந்தவன் மகத்தானவன் என்ற இந்த வசனம் அல்லாஹுடைய சிஃபத்துகளை இரண்டு கோணங்களில் சொல்வதை நாம் பார்க்கலாம். ஒன்று அல்லாஹுக்கு இருக்க வேண்டிய சிஃபத்துகள், இன்னும் ஒன்று அல்லாஹுக்கு இருக்கக்கூடாத சிஃபத்துகள். அல்லாஹு தஆலா உண்மையான கடவுளாக இருக்கிறான் என்றால் அவன் ஹை என்ற உயிருள்ளவனாக அவன் இருக்க வேண்டும். அல்லாஹுக்கு அல் ஹயாத் என்ற சிஃபத் அவசியமானதாகிறது. அதே போன்று அல்லாஹு தாலா கையூமாக இருக்க வேண்டும், நிரந்தரமானவனாக இருக்க வேண்டும். அவனுக்கு அழிவு எதுவும் வரக்கூடாது. அவன் தன்னுடைய தேவைகளை தானே நிறைவேற்றக்கூடியவனாக இருக்க வேண்டும். அடுத்தவர்கள் பால் தேவை உள்ளவனாக அவன் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் அவனிடத்தில் இருக்கக்கூடாத பண்பு அவனுக்கு சிறு தூக்கமோ தூக்கமோ இருக்கக்கூடாது. இப்போ அல்லாஹுடைய இரண்டு பகுதிகளான பண்புகளை இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லுகிற காரணத்தினால் அல்லாஹுக்கு ஹயாத் என்ற பண்பும் கையூமியத் என்ற பண்பும் இருக்கிறது. நௌம் என்ற பண்பும் சினத் என்ற பண்பும் அல்லாஹுக்கு இல்லை என்பதை இங்கே இமாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த வசனத்தின் மூலம் உறுதிப்படுத்துகிறார்கள். எனவே உண்மையிலேயே இந்த ஆயத்துல் குர்சியை சரியான முறையிலே நாம் படித்தால் நிச்சயமாக அல்லாஹுவை பற்றிய ஒரு சரியான புரிதலும் நம்பிக்கையும் நமக்கு ஏற்படும். அல்லாஹு தஆலா அவ்வாறான ஒரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.